அம்மா வணக்கங்க.
ஆ.
கொஞ்சம் ஃப்ரீயாக பேசுங்க, கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
ம். சரி.
ஆ, இது எந்த இடங்க?
வடகாடு கிராமம், பால் கடை.
கொஞ்சம் சத்தமாக.
பால் கடைங்க சார்.
பால் கடை. பால் கடைனா இப்போ இது வந்து ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து எத்தனை கிலோமீட்ரு?
பாஞ்சு கிலோமீட்ரு.
ஒட்டஞ்சத்திரத்து மேலே, மலைக்கு மேலே
மலை ஆ ஒட்டன்சத்திரத்து நம்ம தோட்டம் பாஞ்சு கிலோமீட்ரு.
பாஞ்சு கிலோமீட்ரு.
ஆமாம்.
அது பரப்பாறு டேமு, டேமுக்கு பக்கத்தில்.
பரப்பலாறு டேம்பு. ஆமாம்.
சரி சரி சரி. இது வந்து மலை, கொடைக்கானல் மலை.
பாச்சலூர் மலை.
பா பாச்சலூர். இது வந்து பாச்சலூர் மலையா?
ம். பாச்சலூர் மலை.
சரி, ஓகே. இந்த இப்போ இப்போ இதெல்லாம் வாழை போட்டிருக்கிறீங்க.
ஆமாங்க சார்.
சரி, இப்போ தானே உங்களுக்கு கிணறுங்களா?
ஆமாங்க சார்.
கிணறு. இப்போ செல்கானில் என்ன வாங்குனீங்க?
மோட்ரு வாங்கியிருக்கோம்.
மோட்டரும். என்ன மோட்ரு?
ஆமாம். Solar motor.
Solar motor. இப்போ ஒரு ஆறு ஆறு பேனல் போட்டிருக்கிறீங்க, சோலார் மோட்ரு வாங்கிருக்கீங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஆயில் மோட்ரு ஓட்டிக்கிட்டு.
ஆயில் மோட்ரு. இது இது ஆயில் மோட்ருங்களா?
ஆமாங்க சார்.
இது கிணறு.
கிணறு அறுபது அடி இருக்கும்.
சுமார் எவ்வளோ அடி இருக்குங்க? அறுபது அடி கிணறு. அறுபது அடி கிணறுல வச்சு ஓடிட்டு இருந்தீங்க.
ஆமாங்க சார்.
ஏன் இப்போ க கிணத்தை கிண கிணத்தை மாற்றி இது எதுக்கு இது அது வாங்குனீங்க? சோலார் எதுக்கு வாங்குனீங்க?
ஆயில் டீசல் ஊற்றி தண்ணி பாய்ச்ச முடியலன்றதுக்காக சோலார் மோட்ரு வாங்கி.
ஓ, டீசல் ஊற்றி ஓட்ட முடியல.
ஆமாங்க சார்.
ஏன்னா இன்றைக்கி டீசல் விலை நூறுரூவாய்க்கு விற்கிது, அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்குது. ஆமாம்.
டீசல் விலை ப பண்ண முடியல. சரி, இப்போ விவசாயத்து எத்தனை ஏக்கரா இருக்குது?
அது ஆறு ஏழு நிலம் வருங்க சார்.
எல்லாம் ஏக்கரா சொல்லுங்கள். ஒரு நாலு ஏக்கரா வருமா?
ஆ வரும் வரும் சார்.
நாலு ஏக்கரா வரும். நாலு ஏக்கராங்களா? இப்போ நாலு ஏக்கராக்கு இந்த ஒரே ஒரு இன்ஜின் வச்சு தான் பண்ணிட்டு இருந்தீங்களா?
ஆமாங்க சார்.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி அதிலே தான் சார் வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தோம்.
இல்லை, ஒரு இன்ஜின் வச்சு இவ்வளோக்கும் விவசாயம் பண்ண முடியுமா?
ஆ பண்ணலாம் சார்.
பண்ணலாம்.
பண்ணலாம்.
ஆ, ஒரு சுமார் மா டீசல் செலவு எவ்வளோ வந்திருக்கும் மாதம்?
டீசல் செலவு அது மாதம் அஞ்சு ரூபா ஆறு ரூபா வந்துடும்.
ஐயா, ஆறாயிரம் ரூபா செலவு பண்ணுவீங்க.
ஆறாயிரரூவா வரும்.
ஆறாயிரம் ரூபா செலவு பண்ணி தான் டீசலில் வந்து நீங்கள் விவசாயம் பண்ண முடியும்.
தண்ணி பாய்ச்சணும். ஆமாங்க சார்.
ஆ, சரி, எப்படி சோலார் போன ஐடியா எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
அது செல்லில் தம்பி பார்த்துட்டு அதை வாங்கினா நம்மளுக்கு டீசல் செலவு கம்மியாகும், இதை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம் சார்.
ஆ, ஓ, நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாங்க சார்.
ஆ, இப்போ மாட்டு எவ்வளோ நாள் இருக்குங்க?
இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் சார்.
பாஞ்சு நாள் தான் ஆகுது.
ஆமாம்.
ஆ, ஏன்னா என்ன இது எதுக்கு எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் பேசுகிற விஷயங்கள் வந்து இந்த மாதிரி மலைப்பகுதிகளிலும் இப்போ இங்கே இபி சர்வீஸ் எடுக்க முடியாதா?
ம். ஆ ஆமாங்க சார். என்ன சார்?
இபி சர்வீஸே வராதா?
அதை எடுக்க முடியாதுங்க சார்.
ஏன்?
லேட்டாகும் வர.
இப்போ அந்த பக்கத்தில் இப்போ உங்கள் வீட்டுக்கெலாம் இபி சர்வீஸ் இல்லையா?
ஆ அது இருக்குது சார். வீட்டுக்கு லைட் இருக்குது. கரண்ட் ஆ கொடுப்பாங்க.
வீட்டு சர்வீஸ் மட்டும் கொடுப்பாங்க. ஆ,
கரண்ட் சர்வீஸு ஃப்ரீ சர்வீஸு கிடைக்காது.
ஃப்ரீ சர்வீஸ் கிடைக்காது.
கிடைக்காது.
ஆ, ஏன் இப்போ யார் இங்கே யாருமே வாங்கியிருக்க மாட்டாங்களா ஃப்ரீ சர்வீஸா?
லேட்டாகுது. இருக்குது சார், அங்கிட்டு இருக்குது.
ஆ,
நம்ம ஏரியாவில் அங்கிட்டு இல்லை, பூராமே ஆயில் மோட்ரு தான்.
ஆயில் மோட்ரு தான், எல்லாம் இன்ஜின் வச்சு தான் ஓட்டுறாங்க.
ஆமாம். ஆமாங்க சார்.
நீ சொல், இது உங்களுக்கு கூட ஆன் பண்ணவே முடியாது. இப்போ இது எப்படி சுற்று சுத்த சுற்றி ஆன் பண்ண முடியாதா?
ஆ மகன் வந்து டீசல் ஊற்றி ஓட்டிடுவான் சார்.
பையன் வந்தால் தான் ஓட்ட முடியும்.
ஆமாம்.
நீங்களும் ஆ,
நம்மெல்லாம் ஓட்ட முடியாது. ஆம்பளைங்க இருந்தால் தான் ஓட்ட முடியும்.
இப்போ நீங்கள் இந்த இப்போ இந்த சோலார் நீங்கள் ஓட்டிக்கலாம்ல?
இதை நம்ம ஓட்டிக்கலாம்.
ஆ, பொம்பளை ஓட்டலாம், ஓட்ட முடியாது.
பொம்பளைகள் ஓட்டலாம். அது ஓட்ட முடியாது.
ஆ,
அதுக்காகத்தான் இப்போ இது போட்டதே.
ஓ, இப்போ நீங்கள் வந்து ரொம்ப ஹெவியாக சு ஆம்பளையிலிருந்து சுற்றி.
ஓட்டணும். அது இல்லைன்னா நம்ம சௌகரியத்துக்கு இது ஓட்டிக்கலாம்ன்றதுக்காக இப்போ இது போட்டிருக்கோம்.
ஆ ஓ சரி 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 சரி. ஆ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் செலவு மிச்சம், மாதம் மாதம் ஆறாயிரம் மிச்சம்.
தண்ணி ஆமாம் சார்.
நீங்கள் ஜென்ஸ் இருந்தால் தான் ஆன் பண்ண முடியும், உங்களால் ஆன் பண்ண முடியாது.
ஆமாம் சார்.
இதெல்லாம் வாழை போட்டிருக்கிறீங்க. இப்போ இதை வந்து யார் வேணாலும் வந்து பாய்ச்சிக்கலாம்.
பாய்ச்சிக்கலாம்.
இப்போ இவ்வளோ ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சோலாரில் நீங்கள் காலையில் எத்தனை மணி, சுமார் ஒரு எட்டு டு ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஒரு நாலு டு அஞ்சு மணி வரைக்கும் ஓட்டிக்கலாம்.
பாய்ச்சலாம். ஆமாங்க சார்.
சரி, அந்த தண்ணி வரதையும் பார்த்துலாங்களா?
ஆ, பார்க்கலாம் சார்.
ஆமாம், இப்போ சொல்லுங்கள், இப்போ உங்களை மாதிரி இந்த சோலார் போடுறவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க நீங்கள்? உங்களை மாதிரி நிறைய லட்சக்கணக்கான விவசாயிகள் இருக்கிறாங்க. அவங்களாம் இந்த மாதிரி ஆயில் இன்ஜின் வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஏன் குறிப்பாக வெளியே போட்டு இங்கேயே சுற்றினா ஏகப்பட்ட இந்த இந்த ஒட்டஞ்சத்திரம், கொடைக்கானல் எல்லா மலைப்பகுதியிலையும் இதேமாதிரி கரண்ட் சர்வீஸ் இல்லாமல் ஆயில் இன்ஜின் வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல வரீங்க?
சோலார் போட்டால் நல்லதுன்னு சொல்ல வரோம்.
ஆ,
அப்படி போட்டால் எல்லாம் செலவும் மிச்சம், நம்மளுக்கு வேலையும் மிச்சம்.
வேலை மிச்சம்.
ஆமாம்.
ஆ, இப்போ இந்த மாதிரி விவசாயிகள் வந்து, ஏன்னா இது வந்து நம்ம ஒரு விளம்பரத்துக்காக எடுக்கிறதில்ல.
ம்.
இப்போ இதை வந்து நாம் உங்க இப்போ வந்தனால தான் எங்களுக்கு தெரியும். நம்ம இங்கே என்ன பிரச்சனை, அந்த மா மா ஆ ஆணையெல்லாம் இருக்குது, இதெல்லாம் பிரச்சனை.
மான், ஆனை, பன்னி. ஆமாம்.
மானு, ஆணு, ஆனை, பன்னி பிரச்சனை.
பன்னி. ஆமாம்.
ஆமாம், இதெல்லாம் தாண்டி தான் விவசாயம் பண்ணுறாங்க. அப்படி தாண்டி விவசாயம் பண்ணாலும் உங்கள் பவர் கரண்ட்டுங்கிறது கிடையாது.
ஆமாம். கிடையாது.
ஓகேங்களா? ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ம்.